நண்பனாக பேசுவது போல பேசி இந்தியாவின் முதுகில் குத்தும் டிரம்ப், உலக நாடுகளை திரட்ட முடிவு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மீது அழுத்தம் கொடுக்கும் உத்தியின் ஒரு பகுதியாக சீனா மற்றும் இந்திய பொருட்களுக்கு 100% வரை வரி விதிக்க ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்ப் அழுத்தம் கொடுத்து வருகிறாராம். கடந்த 4 நாட்களுக்கு முன்பே டிரம்ப் இதற்கான கோரிக்கையை வைத்த நிலையில் டிரம்ப் மீண்டும் ஐரோப்பாவிற்கு அழுத்தம் கொடுத்துள்ளாராம். ஆகஸ்ட் 27 முதல் இந்தியா மீது டிரம்ப் 25% பரஸ்பர வரிகளையும் ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் செய்ததற்காக இந்தியா மீது கூடுதலாக 25% வரிகளையும் விதித்துள்ளார். இதனால் இந்தியா மீதான மொத்த வரிகள் 50% உயர்ந்துள்ளது. டிரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% கூடுதல் வரி விதிக்கும் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார். இந்த உத்தரவில் ரஷ்ய எண்ணெயை இந்தியா நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இறக்குமதி செய்வது அமெரிக்காவிற்கு அசாதாரணமான மற்றும் மோசமான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. தேசிய பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கை கவலைகள் மற்றும் பிற வர்த்தக சட்டங்களை மேற்கோள் காட்டி அவர் இந்தியாவிற்கு எதிராக அபராதம் விதித்தார். அமெரிக்கா இந்தியா மீது விதித்துள்ள 50% இறக்குமதி வரிகளுக்கு சீனா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சீன மக்கள் ஜப்பானிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான போரின் வெற்றி மற்றும் உலக பாசிச எதிர்ப்பு போரின் 80வது ஆண்டு நிறைவை நினைவு கூறும் கருத்தரங்கில் பேசிய ஜூ, அமெரிக்கா நீண்ட காலமாக சுதந்திர வர்த்தகத்தால் பயனடைந்துள்ளது. ஆனால் இப்போது அது அதிக விலைகளை கோருவதற்கு வரிகளை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறது. இந்தியாவின் மீது 50% வரி விதிப்பது நியாயமற்றது, மோசமானது. அதை சீனா உறுதியாக எதிர்க்கிறது என்று குறிப்பிட்டார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மீது அழுத்தம் கொடுக்கும் உத்தியின் ஒரு பகுதியாக சீனா மற்றும் இந்திய பொருட்களுக்கு 100% வரை வரி விதிக்க ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்ப் அழுத்தம் கொடுத்து வருகிறாராம். கடந்த 4 நாட்களுக்கு முன்பே டிரம்ப் இதற்கான கோரிக்கையை வைத்த நிலையில் டிரம்ப் மீண்டும் ஐரோப்பாவிற்கு அழுத்தம் கொடுத்துள்ளாராம். ஐரோப்பிய ஒன்றிய தணிக்கை தூதர் டேவிட் ஓ சுல்லிவன் மற்றும் பிற ஐரோப்பிய அதிகாரிகளுடன் நடத்திய தொலைபேசி உரையாடலின் போது டிரம்ப் இந்த கோரிக்கையை முன்வைத்தார். இதுகுறித்து விவாதிக்க ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குழு இந்த வாரம் வாஷிங்டனில் உள்ளது. வாஷிங்டனில் நடந்த இந்த கலந்துரையாடல்களுக்கு ஐரோப்பிய ஒன்றிய தணிக்கை தூதர் டேவிட் ஓ சுல்லிவன் தலைமை தாங்கினார். இதில் அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் மற்றும் வெளியுறவுத்துறை, அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலக அதிகாரிகள் பங்கேற்றனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் வர்த்தகம் குறித்து இந்தியாவுக்கு தொடர்ந்து மாறுபட்ட சிக்னல்களை அளித்து வருகிறார். ஒருபுறம் பிரதமர் நரேந்திர மோடியுடன் நட்பு மற்றும் பேச்சுவார்த்தைகள் குறித்து பேசுகிறார். மறுபுறம் இந்திய மற்றும் சீன பொருட்கள் மீது 100% வரி விதிக்க ஐரோப்பிய ஒன்றியத்தை வலியுறுத்துகிறார். டிரம்பின் இந்த அணுகுமுறை இந்தியாவுக்கு குழப்பத்தையும் அபாயத்தையும் உருவாக்குகிறது. ஏற்கனவே இந்திய இறக்குமதி பொருட்கள் மீதான வரிகளை அமெரிக்கா 50% இருமடங்காக உயர்த்தியுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து மலிவான எண்ணெய் வாங்கியதற்கான தண்டனையாக இது பார்க்கப்பட்டது. இப்போது ஐரோப்பாவும் இதே பாதையை பின்பற்ற வேண்டும் என்று டிரம்ப் விரும்புகிறார். இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு இது நிலையான வர்த்தக கொள்கையாக இல்லாமல் திடீர் அதிர்ச்சியாகவே உள்ளது. இந்தியாவை சமாளிக்கும் விதமாக அதே சமயம் இந்தியாவிலிருந்து எதுவும் பலனளிக்காத மசாலா ஒப்பந்தத்தை டிரம்ப் மேற்கொள்ள வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கைகளை விடுக்கப்படுகின்றன.
இதுபோன்ற மசாலா ஒப்பந்தங்களுக்கு இந்தியா பலியாகிவிடக்கூடாது என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மசாலா என்பது அழுத்தம் மூலம் எட்டப்பட்ட பரஸ்பர உடன்பாடு ஒப்பந்தங்கள் என்று அழைக்கப்படும். அதாவது mutually agreed settlements achieved through leveraged arm twisting என்பதை குறிக்கிறது. இந்தியாவிற்கு கடுமையான பிரஷர் கொடுத்து அதன் மூலம் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்வது, இவை படங்களுக்கு மட்டுமே சிறந்ததாக தோன்றும். கவர்ச்சிகரமான குறுகிய கால சமரசங்கள் கொண்டதாக இந்த ஒப்பந்தம் இருக்கும். ஆனால் இதுபோன்ற ஒப்பந்தங்கள் நீண்ட காலத்திற்கு ஏற்றுமதியாளர்களை பாதுகாப்பதில்லை. மசாலா ஒப்பந்தங்கள் தற்காலிக தீர்வுகளை மட்டுமே தரும். இந்தியாவுக்கு தற்காலிக தீர்வுகள் அல்ல, தெளிவான மற்றும் நிரந்தர ஒப்பந்தங்கள் தேவை.